Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் chicken recipe பார்க்க போகிறோங்க. அதுவும் selipiriti chicken recipe பார்க்க போகிறோம். அப்படின்னா என்னன்னு நீங்கள் நினைக்கலாம். நம்ம எல்லாருக்குமே chicken 65 ரொம்ப பிடிக்கும். அது ஒரே மாதிரி இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான chicken 65ஆக இருக்கும். இது ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டான சிக்கன் ரெசிபிங்க. கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்கள் இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா நீங்கள் எப்போ உங்கள் வீட்டில் சிக்கன் வாங்கினாலும் இந்த மாதிரி தான் நீங்கள் செய்வீங்க. உங்கள் வீட்டில் எல்லாருமே கேட்டு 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 வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா காரத்துக்கு உங்கள் விருப்பம் போல் தான் நான் 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டேன். இது கொஞ்சம் காரம் சுருக்குன்னு இருந்தால் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா இது கூட அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வர அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கையில் ஒரு கை பிடிச்சோடைய அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இதோட பெரிய ஸ்பெஷலே வந்து பார்த்திங்கன்னா இந்த கொத்தமல்லி. அதுக்கப்புறமா நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சதுக்கப்புறமா நல்லா அது ஒரு பேஸ்ட் மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அது ரெடி ஆயிரும். இந்த சிக்கன் வந்து ரெசிபி வந்து யார் சொன்னது, எந்த செலிப்ரிட்டி சொன்னதுன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச விஜய் சேதுபதி சார் தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு. இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ சிக்கன் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ சிக்கனில் நம்ம அடுத்து என்னென்ன பொருட்கள் சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லிடலாம். இந்த சிக்கனில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட அந்த நம்ம சேர்த்த மசாலாவெல்லாம் அந்த சிக்கனில் நல்லா ஒட்டிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக ஒரு 2 பொருள் சேர்க்க போகிறேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக அந்த மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரு, அரை ஸ்பூன் வந்து மைதா மாவு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். ஃபுல்லாக கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி தாங்க கலந்து விடணும். ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சிக்கன். நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் கடையில் chicken 65 பவுட்ரு வாங்கி நீங்கள் போட்டிருந்தாலும் சரி, இல்லைனா சில்லி சிக்கன் பவுட்ரு வாங்கி நீங்கள் போட்டிருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வீட்டிலே நீங்கள் ஓனாக ரெடி பண்ணி chicken recipe பண்ணியிருந்தாலும் சரி, ஒரு முறை இதை ட்ரை பண்ணுங்கள். இது வந்து பயங்கரமான ஒரு வைரலான ரெசிபியாகவே இருந்தது. எல்லாருமே செஞ்சு பார்த்துருந்தாங்க. ஒரு சில பேர் வந்து ட்ரை பண்ணியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியலை. அவங்களுக்காக நான் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நிச்சயமாக சூப்பராக இருக்கும். இதில் குட்டி குட்டியாக நான் 2 ஓனாக சேர்த்துருந்தேன். அதுதான் அந்த மைதா மாவு, ரெண்டாவது கார்ன்ஃப்ளவர் மாவு. அது இந்த மசாலா நல்லா ஒட்டிக்கிறோம்ல, அதுக்காக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் ரெஸ்ட்டில் விட்டுட்டு எண்ணெய் நல்லா சூடு பண்ணதுக்கப்புறமா ஒரு ஒரு பீஸாக எடுத்து எடுத்து போட்டு பொரித்து எடுத்துக்க வேண்டியதான். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் வேக விட்டுட்டு தான் திருப்பி விடணும். இல்லைனா வந்து லைட்டாக ஒட்டிக்கும். ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தழைலாம் நிறையா அரைச்சிட்டு நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி விட்டோம் அப்படின்னா கலரே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா க்ரீன் கலராக இருக்கும். அதே மாதிரி நமக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுக்கும்போது அந்த வாசனை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கம கமன்னு இருக்கும் அந்த வாசனை. அது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நார்மலாக வந்து குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா சிக்கன், சில்லி சிக்கன் இல்லை சிக்கன் 65லாம் ரெட் கலரில் இருந்தால் தான் பிடிக்கும்னு சொல்லுவாங்கல்ல. இந்த டேஸ்ட்டு வந்து சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னா இந்த டேஸ்ட்டில் தான் உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லோரும் கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி லைட்டாக நான் திருப்பி விட்டுக்கிறேன். திருப்பி விட்டதுக்கப்புறமா இன்னொரு சைடும் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நம்ம எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம்.
அவங்க வந்து அந்த ரெசிபியை சொல்லும்போதே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா நான் வந்து அப்போவே ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் வீடியோவை அப்லோட் பண்ணவே இல்லை. அதுக்காக வந்து நான் வீடியோ அப்லோட் பண்ணிக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு பிளேட்டில் வச்சுட்டு சாப்பிட்றலாம். தாறுமாறான ஒரு சிக்கன் ரெசிபின்னு சொல்லலாங்க. நம்ம செலிப்ரிட்டி சிக்கன் அட்டகாசமாக இருந்தது. ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு வழக்கம் போல் ரொம்ப சூப்பரான ரெசிபி வரும், காத்துட்ருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.